மணி எட்டாச்சுமா, எந்திரிமா. ஊரே திருவிழா கோலமா இருக்குது, நீ தூங்கிட்டு இருக்கிற. வயசு பொண்ணு எந்திரிச்சு வீட்டு வேலையை பாக்குறது இல்ல.
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிறப்பா, ப்ளீஸ்ப்பா.
பிளீஸ் பாவா பாரு, ஒன்ன முத்து குளிச்சு ரெடியாகி கோயிலுக்கு போறது ரெடியா வந்துட்டான். நீ எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகுமா, கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
அப்பா, கோயில் குளத்துக்குலாம் நான் வரல, நீங்களே போயிட்டு வாங்க.
ஆஹா, நீ சொன்ன பேச்சு கேட்க மாட்ட. என் தங்கச்சி புருஷன், என் தங்கச்சி மாமா வந்து உன்னை அடிச்சு உதைச்சா தான் நீ சொன்ன பேச்சு கேட்ப. எந்திரிச்சு வாமா.
பா, அவளை ஏப்பா தொந்தரவு பண்றீங்க? கொஞ்ச நேரம் தூங்கட்டும் விடுங்கப்பா.
மகனே, நம்ம வீட்டுல பிடிச்சி நம்ம வீட்டுல தூங்குற தப்பு இல்லை. நாளைக்கு கல்யாணம் பண்ண போன வீட்டுல படுத்து தூங்குனா நம்மளை தாண்டா காரி துப்புவாங்க.
எல்லாம் அவ பார்த்துக்குவா. வாங்க நம்ம போகலாம் கோயிலுக்கு.
ஆமா, உன் தங்கச்சி உன்னை குறை சொல்லிட்டு அவனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். ஆ ஆமா, உன் தங்கச்சி ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு அவனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். என் எல்லாம் எனக்கு ஒரு மருமகனும் ஒரு மருமகனும் வர்ற வரைக்கும் எல்லாம் அப்படித்தான் இருக்கும். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த அப்பாவோட அறிவுரை என்னான்ட்டு.
பா வாங்கப்பா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் பேசி.
மாமா, மாமா, யாரு நடு வீட்டில் போ போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருக்காங்களே, யாருன்னு தெரியலையே.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
துளசியா? இப்படி நடு வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தா எப்படி உங்க வீட்டுக்கு சீதேவி வரும்?
நே,
மூதேவி தான் வரும், சீதேவி வராது.
இப்ப நான் நேரமா எந்திரிச்சு என்ன மாமா பண்ண போறேன்?
ஏண்டி மாமன் திருவிழாவுக்கு வந்திருக்கேன், ஏதோ ஆசையா இட்லி தோசை சுட்டு போடலாம், பால் பாயாசம் செஞ்சு ஊட்டிடலான்னு இல்லாம சனியம் பிடிச்ச மாதிரி இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தா எப்படி டே?
எனக்கு இட்லி தோசையெல்லாம் சுட தெரியாது, வேணா சுட்டு போடுங்க சாப்பிட்றேன்.
மரியாதையா சொல்றேன், இப்போ உன்னால எந்திரிக்க முடியுமா முடியாதா?
எந்திரிக்க மாட்டேன் போங்க. என்ன பண்ணுவீங்க?
மூணு எண்றதுக்குள்ள நீ எந்திரிக்கல, இப்ப நான் என்ன பண்றேன் பாரு. ஒன்று, ரெண்டு, மூணு.
கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லை. இப்படியா தண்ணியை ஊத்துறது? உங்களை இருங்க, அப்பா வரட்டும், சொல்லி உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
இப்படி ஏண்டி இப்படி என்னடி பண்ணுவ என்னைய?
என்ன பண்ணவனா உங்களை?
என்ன பண்ணுவ? மாமா மாமா பாருங்க மாமா, துளசி பண்ற வேலைய, என்னைய துரத்துற மாமா.
அப்பா பாருங்கப்பா, தூங்கிட்டு இருந்தா தண்ணி ஊத்தி ட்ரெஸ் எல்லாம் நனைச்சிட்டாரு.
ஏமா உன்னை கட்டிக்க போற உன்னை விளையாடாத வேற யாருமா உன் கூட விளையாடுவா? நான் அவ்வளவு தூரம் சொன்ன கேட்க மாட்டேன்ட்டேன். கட்டிக்க போறோம் சொன்னா தானே கேட்குறீங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்கிட்ட இப்படி நான் சீப்படுறேன், இன்னும் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் எப்படியெல்லாம் சீப்படுறேனோ தெரியல, எனக்கே தெரியல.
அப்பா பாருங்கப்பா, மாமா என்னென்னமோ சொல்றாரு.
யோ, எதுக்கு என்னை இப்படி புடிச்சு இழுத்துட்டு வர?
அது ஒன்றும் இல்லை சிலுக்கு, நீயும் தான் எத்தனை நாளைக்கு இந்த கோயில் படிக்கட்டுலேயே படுத்திருப்ப, வாசல்லையே படுத்திருப்ப.
ஆ. ம்.
எப்படியோ நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தெரிஞ்சு போச்சு, முடிவாகி போச்சு. வா நம்ம வசந்த மகாலுக்கு போலாமே.
எங்க?
வசந்த மகாலுக்கு அங்க ஒரு ரூம் இருக்கு, அங்க போய் படுத்துக்கலாமே.
ஆ. ரூம்ல போய் படுத்துக்கலாமா?
ஆ
நீ எதுக்கு கூப்பிடுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். இங்க பாரு, நான் மூணு கண்டிஷன் போட்டேன், நீ ஒண்ணு கூட உருப்படியா பண்ணல. நான் எப்படியா உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்?
சிலுக்கு கோச்சிக்காத சிலுக்கு, நானும் நம்ம கோயில் பூசாரிக்கிட்ட பூ போட்டுறோம்லாம் போட்டு கேட்டு பார்த்தேன்.
ஆ. ஆ.
அவர் ஒரே வாரத்துல இத்தா சோட்டில் அவர் குண்டை தூக்கி போட்டாரு சிலுக்கு. நான் என்ன பண்ணட்டும்?
என்னையா சொன்னாரு?
அவரு உனக்கு தண்ணியில கண்டம் இருக்கு, நீ வந்து இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு மட்டும் தண்ணியே ஊத்திக்காத, அதுக்கப்புறம் ஊத்திக்கோ.
ஆ. ஆ.
அப்படியே மீறி தண்ணியில குளிச்சாலும் ஆத்துக்கு போனா ஆறு வத்தி போயிருமா, குளத்துக்கு போனா குளம் காஞ்சி போயிருமா, கிணத்துக்கு போனா கிணத்துல தண்ணியே இருக்காதான்.
ஆ.
என்ன பண்றது?
அட பாவி, இதுக்கெல்லாம் போய் பூசாரி கிட்ட கேப்பியாக்கே?
இருக்குது, இன்னொரு பரிகாரம் இருக்கு.
ஆ. என்ன பரிகாரம்?
ஒரு அழகான கன்னி பொண்ணு கழுத்துல ஒரு தாலி கட்டிட்டா இந்த தோஷம்லாம் நீங்க ஓடுதாமா.
ம்.
அதனால அதனால உனக்கு நான் தாலி கட்டிட்டேன்னா அந்த தோசை நீங்கிறோம், நானும் சீக்கிரமா தண்ணி ஊத்திக்குவேன்.
அதனால இப்ப என்ன? சரி, இப்ப என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
நீயே நீ தான் கற்பு கரசி கண்ணகியாச்சே, அதனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன்.
ஆமா. ஆ. என்னையா?
நாளைக்கு எங்க ஊர் சந்து கிணறு பொந்து கிணறுன்னு இருக்குது, அங்க போய் தண்ணி ஊத்திக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ. யோ, நான் உன்னை நம்பலாமா?
நம்பிதான் ஆகணும். நம்புனா நம்பு, நம்பாட்டி கம்முனு கடை. இந்த ஊர் மக்கள் மேல சத்தியம்.
யோ, அவங்க என்னையா பாவம் பண்ணாங்க? சரி, உன்னை பார்த்தா நல்ல மாதிரி தான் தெரியுது. போய் மாலை எடுத்துட்டு வா, நம்ம எல்லாரும் கல்யாணம் பண்ணி தொலைஞ்சுக்கலாம்.
எங்க ஊர்ல நான் தான் ரொம்ப நல்லவன்ட்டு எங்க ஊர் மக்கள்லாம் என்ன ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க.
ஆ.
எனக்கேத்த அழகான பொண்ணு நீ தான் இந்த ஊர்க்காரங்களே சொல்லிட்டாங்க.
அப்படியா?
அதனால நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ சரி, போய் மாலை எடுத்துட்டு வா. யோ, போய் மாலை எடுத்துட்டு வாயா, போயா.
சிலுக்க சிலுக்க மாலையோட வந்துட்டேன்.
ஆ.
மாலை கூட ஐம்பது ரூபா காசு கேட்கறாங்க.
ஆமா, அப்புறம் மாலை காசு காசு கேட்க மாட்டாங்க.
ஐயோ, ஓசில் தருவாங்கன்னு பார்த்தா காசு கேட்கறாங்க. சப்பாடா சிலுக்க, நம்மளுக்கு எப்படியோ ஒன்று கல்யாணம் நடந்துருச்சு. நம்ம இதுக்கு மேல
ஐயோ ஐயோ ஐயோ, போச்சே போச்சே மனா போச்சே. ஏண்டி சிலுக்க, குளிக்கணும், பல்லு வளர்க்கணும், நீட்டா ட்ரெஸ் பண்ணணும். இங்க பாரு எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஆனா என்னை விட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேடி. இப்ப கூட ஊன்னு சொல்லு, நான் இப்பயே பக்கெட் எடுத்துட்டு வந்து தண்ணியை போட்டு நல்லா சோப் போட்டு பத்து சோப் போட்டு குளிக்கிறேன்.
ம்.
சரியா? அதை விடு. நம்ம ரஜினிகாந்த் இருக்காருன்னா சூப்பர் ஸ்டாரு.
ஆமா,
எஜமான் படம் பார்த்துக்கிறியா? அதுல மீனா மேடம் சொன்னதுக்கு எத்தனை பல்லு குச்சியை போட்டு விளக்கு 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 விளக்குன்னு விளக்குனாரு.
பாத்துருக்கிறனே. ஆ. ஆமா.
அது மாதிரி நாங்களாம் விளக்குறேன். ஆனா என்னைய விட்டு போட்டு இந்த குளிக்க தெரியாத பல்லு விளக்க தெரியாத தண்ட கருமாந்திரத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டியே. இதுல முத்த வேற கொடுக்குற, பல்லு கில்லு அழியிற போது.
சரியா? அப்படி என்னையாவது கட்டிக்கிடி சிலுக்கு குட்டி.
டேய் தலைவரி நாயே, நீ என்ன சீனு போட்டாலும் இங்க ஒன்றும் பப்பு வேவாதுடா. சிலுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இன்னமேட்டு உனக்கு என்னடா வேலை? ஓடுறா தூரம்.
ஓடுறது இருக்கட்டும், சிலுக்க பார்த்துக்க, குளிக்கவே மாட்டேன் ஒன்றும் மாட்டேன். சரி வரட்டுங்களா?
சிலுக்கு வா, நாம போய் அப்படியே ஓரமா போய் நம்ம ஓடைக்கு கிழக்கால புளிக்காடு இருக்கு, அங்க போய் ஒரு டூயட் போடலாமா?
ஆ ஆ டூயட் மட்டும் தான்.
டோயட்டை மட்டும் மாட சொல்லு, குளிக்க மட்டும் சொல்லிடாத.
யா நீ போய் வேலை பார்த்துட்டு. இங்க பாரு மாமா, நம்ம டூயட் மட்டும் தான் பாடணும், மத்ததெல்லாம் வச்சுக்க கூடாது. ஏன்னா நீ குடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் வச்சுக்கலாம்.
இல்ல சிலுக்கு, உன் மேல சத்தியமா, உன் மேல சத்தியமா இல்ல, இந்த மக்கள் மேல சத்தியமா குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமே மத்ததை வச்சுக்கலாம்.
சரி வா போலாம்.
டேய் செம்பட்டா, வாடா வெளியா. ஏண்டா காசை வாங்கிட்டு கூப்பிட்டா வெளியே கூட வர மாட்டேங்கிறான். ஏய் வாடா வெளியா.
ஐயா நீங்களே எப்படிங்க நான் வருங்க ஐயா.
ஏண்டா மயிரா போச்சுன்னு காசை வாங்கிட்டு நீ வாங்குற வீட்டுல படுத்துக்கிட்டா காசு கொடுத்தவன் நாங்க உன்னை தேடி வரணுமாடா?
ஐயா ஏதோ தப்பு பண்றீங்க ஐயா, ஏதோ பார்த்து நீங்க தான் ஐயா மன்னிக்கணும்.
ஏய், அந்த ஐயரவங்காயெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. கொடுத்த பாசுக்கு வட்டியும் அசலும் தருவியா மாட்டியா?
ஐயா நீங்களே இப்படி பேசினா நான் என்னையா பண்றது?
ஏய், காசு வாங்கினது வாசம் தானே,
வாங்கய்யா.
இப்ப கேட்கறது அநியாயங்கிற.
ஐயா
நான் காசு கொடுத்தா திருப்பி வாங்காத விட்டதே சரித்திரமே இல்லடா. பாம்பு கடிச்சா பொழைச்சிடலாம், ஆனா இந்த சவுந்தர பாண்டி அடிச்சா நீ பொழைக்கவே முடியாது. டேய், அவன்கிட்ட பண்ண கை நாட்டை வாங்குடா.
ஐயா நீங்க எதை கேட்டாலும் போடுறீங்க ஐயா, சரியா தப்பு பண்றீங்க ஐயா, இதெல்லாம் போடுறீங்க
வெயிடா கை நாட்டா.
டேய், அவன் கையெழுத்த போலினா அவன் கையை வெட்டா தரமாண்டி முதல்ல.
ஐயா. ஐயா போட்டுங்கய்யா போட்டுங்கய்யா.
கையை வெட்டா.
ஏய், இந்த சவுந்தர பாண்டியாட இந்த சவுந்தர பாண்டி எதுக்க இந்த ஊருக்குள்ள எவனா இருக்கிறான்? பாம்பு கடிச்சு போய்ச்சா போல இருக்கிறானா? இந்த சவுந்தர பாண்டி அடிச்சு போய்ச்சா சரித்திரமே இல்லடா. டேய் தம்பி, அவங்கிட்ட கை நாட்டை வாங்க, இல்லைன்னா அவன் உசுரை எடுத்துடுறா.
வானே போலாம், அவன்கிட்ட கை நாட்டை வாங்கிட்டேன், வா போலாம்.
துளசி, உன்னை மனைவியை அடைய நான் கொடுத்து வச்சிருக்கணும் துளசி, கொடுத்து வச்சிருக்கணும். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு மனைவியா வரணும்னு அந்த ஆண்டவங்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன்.
அப்படி சொல்லாதீங்க. உங்களை மாதிரி ஒரு கணவரை கிடைக்க எந்த பொண்ணுமே கொடுத்து வச்சிருக்கணும். அதுவும் நான் ரொம்ப பாக்கியசாலி. இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்களே என் கணவராக வரணும். அந்த மகமாயை நான் வேண்டிக்கிறேங்க. பால் ஆறிக்கிட்டே இருக்கு, முதல்ல பாலை குடிங்க.
இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால கொடுமையும் கூடி வருது, சந்தோஷ நினப்பொரு கோடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட, ஹே மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.
அக்காளின் மகளுக்கு கேட்டதை நான் கொடுப்பேன். மனசில் இப்ப அல்லாடி கிடக்கிற ஆசையை நான் முடிப்பேன்.
விரும்பியது இந்நேரம் கிடைக்கிற போது ஒரு ஏக்கம் நெஞ்சில் ஏது?
எல்லோர்க்கும் நினைத்தது போலே மன வாழ்க்கை வாய்த்திடாது.
எப்போதும் ஒருவனை எண்ணி தவித்தேன்,
இப்போது நான் அதை கண்டுபிடித்தேன்.
கெட்டி மேளம் கேட்கும் நேரம் கூட மாமனோட.
இந்த மாமனோட மனசு மல்லியப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால கொடுமையும் கூடி வருது, சந்தோஷ நினப்பொரு கோடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட. இந்த மாமனோட மனசு மல்லியப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.